நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் இதனுடைய கிராண்ட் லான்ச் ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்திருக்கு. இதை ஆங்கர் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு சின்ன குயில் சித்ராமா, பாடகர் மனோ மற்றும் மியூசிக் டைரக்டர் டி இமான் அவர்கள் நிரந்தர நடுவர்களா வந்திருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் லான்ச்ல சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்னுடைய பல கட்ட ஆடிஷன்ல செலக்ட் ஆன திறமையான குட்டீஸ் எல்லாரும் வந்து அற்புதமா பாடி அசத்துறாங்க. அந்த வகையில வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்படுற ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்திருக்க ஒரு குட்டீஸ் இந்த கிராண்ட் லான்ச்ல ஜானகி அம்மாவுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அப்படியே அச்சஸ்லா ஜானகி அம்மா மாதிரியே பாடி அங்க இருந்த நடுவர்கள் எல்லாரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்திருச்சு. நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடக்கிற கிராண்ட் லான்ச்ல ராணிப்பேட்டையில ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்திருக்க ஒரு அசாத்தியமான திறமை வாய்ந்த குழந்தை தான் நஸ்ரீன். அவங்க வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டத்துல இருக்காங்க. அவங்க பள்ளிக்கூடம் படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கே கஷ்டப்படுற நிலைமையில அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் நஸ்ரீனை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்பவே அற்புதமா பாடுவாங்கன்றதுக்காக அவங்களுக்கு காசு கொடுத்து சூப்பர் Singer ஆடிஷன்ல கலந்துக்க வச்சிருக்காங்க. அந்த பல கட்ட ஆடிஷன்ஸ்ல ரொம்ப அற்புதமா பாடி அசத்தி செலக்ட் ஆன நஸ்ரீன் அவர்கள் இந்த வாரம் நடக்கிற பிரம்மாண்டமான கிராண்ட் லான்ச்ல ஆனந்த கும்மின்ற படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஜானகி அம்மா மற்றும் எஸ் பி சைலஜா அவர்கள் பாடிய ஒரு கிளி உருகுது உரிமையில் பழகுதுன்ற அற்புதமான பாடலை எடுத்து அது அப்படியே அச்சஸ்லா ஜானகி அம்மா குரலே சூப்பரா பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருந்தாங்க. இந்த சின்ன வயசுல இவ்வளவு ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடுறதை பார்த்த அங்க இருந்த நடுவர்களான சித்ராமா, டி இமான் மற்றும் மனோ அவர்கள்லாம் ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்ந்துட்டாங்க. அதை தொடர்ந்து அதை பத்தி பேசிய நடுவர் சித்ராமா அவர்கள் சொல்லும் போது, நீ ஜானகி அம்மாவுடைய பாடலை இந்த சின்ன வயசுலயே எடுத்து இவ்வளவு அழகா பாடுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம், அதுக்காக உனக்கு கோல்டன் ஷவர் தரோம், செலக்டும் பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் இந்த அளவுக்கு சூப்பரா பாடினா அதுக்காக உனக்கு ஷவர்லாம் கொடுத்தாங்கன்றதை உங்க தலைமை ஆசிரியர் கிட்ட மறக்காம சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய பாடகர் மனோ மற்றும் டி இமான் அவர்கள் சொல்லும் போது, நீ இந்த பாடலை ஒரு குட்டி மைனா மாதிரி பாடியிருக்கேன்னு சொல்லி நஸ்ரீன் அவர்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து அவங்கள செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதன் நடுவர்களா இருக்க சின்ன குயில் சித்ராமா, பாடகர் மனோ மற்றும் டி இமான்ல உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும், அதை தொடர்ந்து இந்த கிராண்ட் லான்ச்ல பாடிருக்க இந்த குழந்தைகள்ல யாருடைய பாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.